பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. பூமி வந்து சித்தார்த் வீட்டுக்கு வந்த ரவுடிகளை எல்லாரையும் வந்து அடித்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நம்ம தமன்னா கேங் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. என்னடா ஆச்சு, சரி கீழே போய் பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா வெளியில் யாருமே இல்லை. பொம்மியோட திருவிளையாடல்னு நினைக்கிறேன். சரி உள்ள பத்மநாபன் வந்து என்ன பண்ணுறாரு, கண் முழிச்சிட்டாரா இல்லையான்னு பார்க்கணும்னு சொல்லி சாவித்திரி கேங்லாம் வந்து உள்ளே போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தா யாருமே வீட்டில் இல்லை. என்ன நடக்குதுன்னு தெரியலையே. ஒரு வேளை வந்து வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு கண் முழிச்சிட்டாருன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடுமே. நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தை தான் முதல்ல வந்து எல்லாத்தையும் சொல்லுவார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிப்பாப்புல. இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சாவித்திரி கேங் வந்து ரொம்ப தடுமாற்றமாக இருக்காங்க. பீச் ஓரமாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம சித்தார்த்து, ராணி, அதுக்கப்புறம் அந்த கருப்பனை. என்னடா நினச்சிட்டு இருக்க, முதல்ல நீ யார்கிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி செய்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இப்போல்லாம் ஈவு இறக்கம்லாம் இல்லவே இல்லைடா, பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் உன்னை ஏதாவது பண்ணால் கூட ஜான்சி மேடம் தான் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால நீ உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப ஜான்சி வந்து கால் பண்ணுறாங்க. சித்தார்த் அங்கேருந்து எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? ஆமாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிறைய பேர் வந்தாங்க, ஆனால் நம்மள்ட்ட தான் கற்பன் இருந்தான்ல. சிம்பிளாக வந்து அவனை வச்சுட்டே வந்து நாங்கள் அங்கேருந்து வெளில வந்துட்டோம். இருப்பினும் வந்து கற்பன் ஆளுங்களாம் வந்து ரவுண்டப் பண்ணுவாங்க. உங்கள் ஃபோனோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு தெரியும், பீச் ஓரமாக தானே நிற்கிறீங்க, அங்கே நான் ஆளுங்களை வந்து அனுப்புகிறேன், நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க, நாங்களே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்குறோம். சரி மேடம், அப்படியே ஏதாவது பிரச்சனைனா கூட கருப்பனை வந்து பத்திரமா அமுச்சு வச்சுருங்க. அமுச்சு வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் தான் பண்ணோன்னு சொல்லிடுறோன்னு அந்த இடத்துல ஜான்சி வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அவனால் எல்லாருக்குமே பிரச்சனை தான், அவன் இருக்கணும்னு அவசியமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம ஜான்சி மேடம். சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சித்தார்த்து. கருப்பன் வந்து இது வரைக்கும் பயந்ததே இல்லை, அவங்களே வந்து பயந்துட்டாங்க. அப்படியே வாய்க்கட்டை வந்து அவுத்துடுறாங்க. என்னடா உனக்கு பயம் வந்துருச்சு இல்லை, சொல்லு, என்னமோ இத்தனை நாளாக வந்து நீ திறமையான ஒரு நபரை வந்து சந்திக்கலை, நீ வந்து டம்மி பீஸாக வந்து வச்சுக்கிட்டு நீ வந்து பெரிய ஆள் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதுதான் உண்மை. என்னடா இத்தனை நேரம் வந்து ஏதோ வெட்டியா வீராப்பா உன் பசங்க சோறு போட்டு வளர்த்தான்னு என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்த, கடைசியில் பார்த்தியா அவங்களுக்கு கூட நீ இப்போ இருக்கிற லொக்கேஷன் வந்து தெரியவே தெரியாது, இப்போ நீ என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. உடனே வந்து அவங்க பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. நீ எந்த உண்மையும் சொல்ல மாட்டல்ல, என்ன என்ன பண்ணாலும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். சரி நீ சொல்லாத உண்மை ஃபோன் வந்து சொல்லும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஃபோன் வந்து என்னடா பண்ண போகிறான் என் ஃபோனை வச்சுன்னு சொன்னோன்னா ஃபோனை வந்து எடுத்துடுறாங்க. கடைசியாக வந்து புது நம்பராக இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணால் எல்லா விஷயமும் தெரிய போதில்லை அப்படின்னு சொல்லும்போது கருப்பன் வந்து அதிர்ச்சியாயிடுறாங்க அந்த இடத்துல. ஏ ஃபோனை குர்றா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா இந்த மூணு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் உனக்கு அடிக்கடி பேசியிருப்பாங்க. சரி நான் ஒத்துக்கிறேன், அவங்க யார் கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்ச நபராக தான் இருப்பாங்கன்னு சொன்னோன்னே கால் பண்ணுறாங்க. கற்பன்ட்டேன்னு தான் ஃபோன் வருது. கற்பன் வந்து எஸ்கேப் ஆகிட்டான் போல இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒன்னார் நம்ம தமனா தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்னது ரொம்ப கேட்ட குரலாக இருக்கேன்னு சொல்லி மூச்சு விடாமல் அந்த இடத்துல வந்து இருக்காங்க நம்ம சித்தார்த் அமைதியாக ஒரு பக்கம் வந்து கருப்பன் கத்திட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து வாயில் வந்து கட்டு போட்டு வச்சுட்டாங்க. நம்ம சித்தார்த்து அந்த இடத்துல செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் கடுப்பில் வந்து நம்ம கருப்பன் வந்து இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியலையே, இப்போ எல்லா உண்மையும் தெரிய போதே, நம்ம தோத்தது கூட ஒரு விஷயம் இல்லை, ஆனால் நம்மளை பற்றி இருக்கிற ரகசியம் வெளியாள் தான் எனக்கு இது மாதிரி பணம் கொடுத்தாங்கன்னு எந்த இதுலேயும் தெரிஞ்சதே இல்லை, இப்போ தெரிய போதேன்னு சொல்லி ரொம்ப பாட்டத்தில் இருக்காங்க. ஊ ஊங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம தமன்னாக்கு கேட்கணும்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் தமன்னா வந்து பேசுகிறாங்க, கருப்பு என்ன கருப்பு இப்படி பண்ணிட்ட, உன்னை பெரிய ஆளுன்னு நினச்சி தானே நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த வந்து கொடுத்தேன், நீ எல்லா விஷயத்தையும் வந்து கெட்டிக்காரனாக இருப்பியப்பா, இந்த விஷயத்தில் எப்படிப்பா நீ இப்படி கோட்டை விட்ட, எப்படி இருந்தாலும் சித்தார்த்துக்கிட்டையும் ராணிக்கிட்டையும் நீ தப்பிச்சிருப்ப, அவங்கள எப்படி நீ அமுச்சு வைக்க போற அப்படின்னு சொன்னோன்னே எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது கேட்ட மாதிரி இருக்குங்கிற மாதிரி சித்தார்த் வந்து யோசிச்சிட்டே இருந்தவங்க வாய்ஸை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. தமனா நீதானா, அப்போனா பொம்மியை அமுச்சு வச்சது நீதானா, வரண்டி உன்னை சந்திக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அவங்கள அமுச்சு வச்சிரு, இங்கே பத்மநாபன் வேற பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காப்புல, அவர் வேற எங்களை பற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால நாங்கள் இது மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து சித்தார்த் வந்து பத்மநாபன் மேலே வந்து பாசம் வந்துருச்சு போல இருக்கு, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல என்னாச்சு, கருப்பு வந்து பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. ஒருவேளை கருப்பு ஃபோனில் வந்து வேற யாரோ பேசியிருப்பாங்களோ, அச்சச்சோ பேசுனது வந்து நம்ம சித்தார்த்தா இருந்தால் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த நம்ம தமனா வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம், ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க.